கீதாவுக்கு இங்க இருந்து தப்பிக்கிற வழி தெரியும்ல, அவகிட்ட கேட்டு இங்க இருந்து தப்பிக்கிற வழிய பாப்போம். கீதா, கீதா.
அக்கா.
கீதா, என்ன கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சுக்க. இங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தணும், அதுக்கு நீதான் உதவி செய்யணும். நீங்க இருந்து எப்படி தப்பிச்சேன்னு மட்டும் சொல்லு. அப்புறம் உன்னை அவங்க திரும்ப புடிச்சு கால்ல சூடு போட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த வலி எப்படிமா இருக்கு?
அந்த வலியை விட என் மனசுல இருக்கிற வலி எனக்கு ரொம்ப அதிகமா இருக்குக்கா. நான் எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும். நான் தான் எங்க அப்பா அம்மாக்கு சம்பாரிச்சு சோறு போட்டுட்டு இருக்கேன். இப்ப இவங்க என்ன கடத்திட்டு வந்துட்டாங்க. இப்ப எங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. நான் அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இங்க இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சேன்.
கவலைப்படாத கீதா, அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. அக்கா கேக்குறதுக்கு மட்டும் நீ நல்லா ஞாபகப்படுத்தி சரியானதை மட்டும் சொல்லு. நீங்க இருந்து தப்பிச்சு போனேன்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அந்த தப்பிச்சு போன வழிய நீ எனக்கு சொல்றியா? கீதா, கீதா, என்ன கீதா? கீதா சொல்லு, கீதா சொல்லு.
அக்கா, நான் உங்களுக்கு நான் அந்த வழியை சொல்றேன். அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒண்ணு செய்யணும் அக்கா.
என்ன செய்யணும்னு சொல்லு கீதா, நான் செய்யறேன்.
எங்க அப்பா அம்மா என்ன நம்பிதான்க்கா இருக்காங்க. நீங்க ஒரு வேளை இங்க இருந்து தப்பிச்சு போனீங்கன்னா எங்க அப்பா அம்மாவை ஒரு நல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுடுறீங்களா?
இங்க பாரு கீதா, நான் உன்கிட்ட வழி கேக்குறது இங்க இருந்து தப்பிச்சு நான் மட்டும் அங்க போறதுக்கு இல்ல, நான் உங்க எல்லாரையுமே இங்க இருந்து காப்பாத்ததான் போறேன். நீ கண்டிப்பா உங்க அப்பா அம்மாவை போய் பார்க்க தான் போற. முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போற அந்த வழியை மட்டும் என்கிட்ட சொல்லு.
அக்கா, உங்களுக்கு பின்னாடி லெஃப்ட் சைட்ல ஒரு பாத்ரூம் இருக்கு. அந்த பாத்ரூம்குள்ள மேல ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த பாத்ரூம்ல பெரிய வாளி ஒண்ணு இருக்கு. அதை கவுத்து அது மேல ஏறி ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த வழியா தப்பிச்சுதான் நான் போனேன்க்கா. அந்த வாளியும் உடைச்சு போட்டுட்டாங்க. இப்ப தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் இல்லக்கா.
கவலைப்படாதீங்க. நீங்களும் என்ன மாதிரி தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கு இருக்கிற மாதிரி தானே. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நாம எங்க போயிட்டோம்னு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நமக்கே நல்லா தெரியும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து தப்பிச்சிடலாம்.